நல்லா புரிஞ்சுக்கோங்க, அரக்கனை விட மோசமான மனிதர்கள் தான் ஒரு ஒரு குடும்பத்திலையும் இருக்காங்க. அரக்கனாவது தான் சம்பந்தப்பட்டவங்களுக்கு எந்த விதமான துரோகமும் செய்ய மாட்டான். ஆனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில மோசமான மனிதர்கள் அவங்க செய்யக்கூடிய அநியாயங்களை நினச்சி பார்க்கும்போது நமக்கே பெரிய அளவில் பீதி கலப்புது. கடவுளோட பலத்தை வச்சு தான் நம்ம வாழவே முடியும். கடவுளோட பலம் ஒன்றே மிகப்பெரிய ஆயுதம் நமக்கு எதிராக வரக்கூடிய அநியாயத்தை அழிப்பதற்கு. ஒரு பெண் குழந்தைய உறவுகள் கிட்ட விட்டுட்டு இந்த ஒரு ஆஃப் அன் ஹவரில் போயிட்டு ஒரு இடத்து வெளில போயிட்டு வந்துடுறேன், குழந்தைய பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போக முடியல. ஏன்னா சில மனிதர்கள் அரக்கனை விட 1000 மடங்கு மோசமான மனிதர்களாக இருக்கிறாங்க. அப்போ இவங்க கிட்ட இருந்து தப்பிக்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும்னா நாம் ஒத்துமையான வழியில் இருந்து நாம் போராடினா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமாக நிம்மதியாக எந்த விதமான அநியாயமும் நம்ம குடும்பத்துக்கு நடக்காமல் பாதுகாக்க முடியும். இது முக்கியமான பதிவு. இந்த பதிவை முழுவதுமாக கேளுங்க.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே சாயிராம்.
சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு ஒரு மனுஷனும் தன்னுடைய தோல்வியை ஏற்றுக்கிறத விரும்புகிறதே இல்லை. எவன் ஒருவன் தன் தோல்விக்கு காரணம் தான் தான் அப்படின்னு திட்டவட்டமாக நம்புகிறானோ அவனே வாழ்க்கையில் சந்தோஷத்தை அடைவான். தோல்வியை திட்டவட்டமாக ஒத்துக்கணும், பேச்சுக்காக ஒத்துக்கக்கூடாது. இந்த தோல்விக்கு நான் பொறுப்பேற்கிறேன் அப்படின்னு சொல்கிறவன் தான் யோசிப்பான், எதனால் நாம் தோத்தோம் அப்படின்னு. அப்போ தான் பொறுப்பேற்றுக்கும் போது தான் அவன் எல்லா விஷயத்தையும் ஆராய்ச்சி பண்ணுவான். எது எது பலம் இல்லாமல் இருக்குது, எது எது பலகீனமாக இருக்குது, எதெல்லாம் இப்போ நம்ம கண்ணு முன்னாடி மாற்ற முடியும், எதெல்லாம் மாற்ற முடியாது, எதெல்லாம் என்னால் முடியும், எதெல்லாம் கடவுளால் முடியும்.
எதெல்லாம் நம்மால் முடியும், எதெல்லாம் ஒரு பெரிய சக்தியால் முடியும் அப்படின்னு நினைக்க ஆரம்பிக்கும் போது தான் அவன் இதில் இருந்து மீண்டு வெளிவர முடியும். ஆனால் நம்மில் பெரும்பாலானவர்கள் என்ன பண்ணுறாங்க, தோத்ததுக்கு காரணம், என்னோட தோல்விக்கு காரணம் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் வாழ்க்கையில் அத்தனையும் தோத்ததுக்கு காரணம் நான் இருக்கக்கூடிய வீடு, அந்த வீட்டோட அமைப்பு, ஏற்கனவே பலர் அந்த வீட்டில் இருந்தாங்களா, அதனால வந்திருக்கக்கூடிய ஒரு வைப்ரேஷன் அப்படின்னு வீட்டை காலி பண்ணிட்டு போறவங்களும் இருக்காங்க. ஏன் இதை தாண்டி ஆசாசியா சொந்த வீடு கட்டி இருப்பாங்க. அவங்களும் ஒரு வருஷம் பார்த்து பெரிய அளவில் இந்த வீடு வாங்கினதுக்கு அப்புறம் தான் கடன் வந்துச்சு, அதனால இந்த வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு நாம வேற பக்கம் குடி போகலாம் அப்படின்னு வேற பக்கம் குடி போவாங்க. ஆனால் இவங்க வாடகைக்கு விட்ட ஆட்களோ சந்தோஷமா இருப்பாங்க. அப்போ இவங்களுக்கு ஏன் இந்த கஷ்டம் வந்துச்சு அப்படின்னா, அந்த வீட்டில் இருக்கிறதால இல்லை, சக்திக்கு மீறி அந்த வீட்டுக்கு கடன் வாங்கி தன்னால் கட்ட முடியாத சூழ்நிலையில் அவங்க வரும்போது தான் அவங்களுக்கு அது பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ வீடு ஒன்றும் பண்ணலை, அந்த வீட்டுக்காக நீங்கள் வாங்கின கடனை கட்ட முடியாமல் திண்டாடுறீங்க இல்லையா, அதனால வந்த பிரச்சனை. எப்போ உங்களுக்கு அந்த வீட்டை வந்து நல்ல வாடகைக்கு விட்றீங்க, நீங்கள் குறைஞ்ச வாடகைக்கு போயிருக்கீங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டு, நமக்கு நேரம் சரியில்லை, அதனால தான் சொந்த வீட்டுக்கு நம்மளால் போக முடியல, இன்னும் 2 வருஷம் கழித்து போகலாம், 3 வருஷம் கழித்து போகலாம் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். கடைசி வரைக்கும் சொந்த வீட்டுக்கு போகாதவங்க நிறைய பேர். அது என்ன ரீசன் அப்படின்னா, நாம் அந்த வீட்டில் இருந்தால் வாடகைக்கு விட முடியாது, ஆனால் மற்றவங்க வாடகைக்கு விடலாம். அப்போ நாம் கொஞ்சம் அவுட்டரில் போனால் வாடகை கொஞ்சம் குறையும். ரெண்டாவது, அவுட்டரில் போகும்போது மற்ற செலவுகளும் குறையும். சிட்டிக்குள்ளே ஒரு பொருளை தக்காளி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கூட அவன் ஒரு கிலோ, எனக்கு தெரியல எவ்வளோ கிலோன்னு தெரில, கிலோ வந்து ஒரு 30 ரூபா வச்சுக்கோங்க. அதே கொஞ்சம் வில்லேஜ் சைடில் போனால் கிலோ 20 ரூபா. அது மாதிரி ஒன்றும் இல்லைங்க. இந்த பால், 1 லிட்டர் பால் I think 55 ரூபா நினைக்கிறேன், 55 58.
ஆனால் அதே வந்து நம்ம சாய்ராம் ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க திருச்சியில் அவுட்டரில் இருக்காங்க. 1 லிட்டர் பால் வெறும் 40 ரூபா அப்படின்னாங்க. என்னால் நம்ப முடியல. நான் எல்லாத்துக்கும் ஒரே ப்ரைஸ் தான் நினச்சேன் நான். அப்போ என்ன ஆகுது, சிட்டியை விட்டு தாண்டி குடியிருக்கும் போது வாடகையும் குறைவு, ரெண்டாவது நம்மளுடைய செலவுகளும் பாதிக்கு பாதியாக குறையுது. இதெல்லாம் கணக்கு வச்சுக்காம அந்த புது வீட்டுக்கு போனதால தான் எனக்கு இவ்வளோ பிரச்சனைன்னு நினைக்கிறாங்க. அப்பையும் அந்த தோல்வியை யார் மேலே தூக்கி போடுறாங்கன்னா அந்த வீட்டு மேலே தூக்கி போடுறாங்க. அப்போது எந்த ஒரு விஷயத்தையும் ஆழமாக பார்க்காம எல்லாத்தையும் மேலோட்டமாக பார்க்கறதால நம்ம வாழ்க்கையில் ஒரு சில முடிவுகள் மூலமாக நமக்கு குழப்பங்களும் தோல்விகளும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி எப்போ வைக்கணும், எப்படி வைக்கணும்? அப்போ நீங்கள் பழி சொல்கிறதால உங்களுக்கு பாவம் சேருது, புண்ணியம் சேரல. ரெண்டாவது, பழி சொல்கிறதால உங்களுடைய பலத்தை நீங்கள் கடைசி வரைக்கும் தெரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு போயிட்டீங்க. அப்போ எதையுமே நீங்கள் சரியான முறையில் அதை பற்றி யோசிக்கலை. பிரச்சனையே அங்கே தான் ஆரம்பமாகுது. ஏன்னா ஒரு முடிவுக்கு எப்படிப்பட்டதாக இருக்கணுன்றத நாம் எந்த காரணத்தை வச்சும் நம்ம டிசைட் பண்ணவே இல்லை. அப்போ முடிவு என்னைக்கு சுமூகமாக இருக்கணும், அந்த மைண்டை வச்சுக்கிட்டு நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு ஒரு முயற்சியும் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை நிச்சயமாக தேடித்தரும். அப்போ முடிவு முடிவில்லா தொடக்கம், முடிவே இல்லாத தொடக்கம்தான் ஒவ்வொரு விஷயமும். முடிஞ்சால் தொடங்குனா நல்லாயிருக்கும். முடிவில்லாத தொடக்கம் எல்லா மனுஷனுக்கும் அது. எந்த ஒரு விஷயத்தையும் முடிக்காம அரையும் குறையுமா அடுத்த வேலையை தொடங்க வேண்டியது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் இப்போ ஒரு தோல்வி வந்திருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த தோல்விக்கு உண்மையிலேயே என்ன காரணம், உண்மையாக என்ன காரணம், இதில் நாம் எங்கே தப்பு பண்ணோம்? உண்மையிலே நாம் தப்பு பண்ணலை, நம்ம சுற்றி இருக்கிறது தான் தப்பாக இருக்குதுன்னா அது தெய்வத்தோடைய பணி, அது தெய்வம் பார்த்துக்கும். இப்போ எனக்கு சொல்கிற, எனக்கு 1-2 விஷயம் ஃபெயிலியர் ஆகுது. இந்த விஷயத்துக்கு நான் ஃபெயிலியர் ஆனேன்னா என்னால் தான் இது ஃபெயிலியர் ஆச்சா அப்படின்னு யோசிக்கும்போது என்னால் இல்லவே இல்லைன்னு சொல்லிடவே முடியாது. என்னால் 0% கூட இல்லைன்னு சொல்லிட்டேன்னா நான் வாழ்க்கையில் உருப்படவே முடியாது.
அப்போது என்னால் அதிகபட்சமாக எவ்வளோ பர்சன்டேஜ் கொடுக்க முடியும்? ஸோ என்ன இந்த ஃபெயிலியரான காரணம் ஏதாவது ஒன்று இருக்கும் இல்லையா, அதுக்கு என்ன காரணம், இந்த ரேஷியோஸ். ஸோ என்னால் 40%, ஸோ மற்றவங்களால் 60% அப்படின்னா இப்போ நான் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த 40% என்ன பிரச்சனைன்னு நான் திருத்திக்கிட்டால் அடுத்த எஃபர்ட்ஸ் வந்து சொல்லி அடித்த மாதிரி வெற்றி பெறலாம். சொல்லியே அடிக்கலாம், இந்த இடத்துல நான் வெற்றி பெறுவேன் அப்படின்னு. என்னைக்கு நம்ம தோல்வியை ஆராய்ச்சி பண்ணி நம்ம பலத்தை அதிகரிக்கும் போது நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த கர்மா பிரச்சனை இருக்கும்னா ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் நல்ல நல்ல முயற்சிகள் எடுக்கும்போது இந்த கர்மாக்கள் நிச்சயமாக தொல்லை பண்ணும். அது வந்து கடவுள் மனசு வச்சாருனாலோ இல்லை நம்ம மனசு வச்சாலோ அந்த தொல்லை பண்ணக்கூடிய கர்மாவை பலம் இழக்க செய்யலாம். இந்த ராமாயணம் பார்த்துருப்பீங்க டிவியில். இங்கேருந்து ராமர் ஒரு அம்பை விடுவார், அங்கேருந்து ராவணன் ஒரு அம்பை விடுவாங்க. ரெண்டு அம்பும் ஒன்றுக்குள்ள ஒன்று மோதி புஷ்ஷுன்னு ஆகிடும். கடைசியில் யார் ஜெயிப்பாருன்னா ராமர் ஜெயிப்பார். கடைசி ஆயுதமாக அந்த ராவணனை அழிக்கிறதுக்கு கடைசி இருக்கிற அம்பு தான். அது வரைக்கும் ஈக்குவல் பலத்தோட. அப்போது கர்மா வந்து ஒரு அம்புன்னா நம்மக்கிட்டேருந்து போகிறது இன்னொரு அம்பு. அப்போது அங்கேருந்து வரும், அதை தாங்குற அளவுக்கு நம்ம மனபலத்தையும் ஆன்மீக பலத்தையும் நம்மளோட தெய்வீக பலத்தையும் அதிகரிக்கணும். அப்போ அந்த அதிகரிக்கப்பட்ட அந்த அம்பு இருக்கு பாருங்க, அந்த அம்பை எடுத்து விட்டா கர்மா கிட்டேருந்து வர அம்பும் நம்மளுடைய அம்பும் ஈக்குவல் ஆகி கீழே புத்துன்னு விழுந்துடும். அப்போ அந்த போர் வந்து ஒரே அம்புல சட்டுன்னு முடியாது. ஒரு ஒரு போரும் பலத்தை தெரிஞ்சுப்பதற்காக நடக்கப்படுகிறது. அப்போ அந்த போர் ஒன்று இருந்ததால தான் ராமாயணம் தெரிஞ்சுது, மகாபாரதம் தெரிஞ்சுது. போர் இல்லைன்னா எதுவுமே எங்கேயுமே எப்பயுமே தெரிஞ்சிருக்காது. அப்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் போராடக்கூடிய குணம் இருந்தாதான் நீங்கள் வெற்றி பெற்றவர்களா திறமையானவர்களா அப்படின்னு தெரியும். ஒன்றும் இல்லை, எக்ஸாம் வந்து எதுக்கு வந்து படிக்க எக்ஸாம் வைக்கிறாங்க? எல்லாரையும் ஆல் பாஸ் பண்ணிட வேண்டியதானே. ஸோ யார் திறமையான மாணவன் யாருன்னு கண்டுபிடிப்பதற்காக தான் இந்த எக்ஸாம்ஸை வைக்கிறாங்க.
அப்போ எல்லாரையும் ஆல் பாஸ் பண்ணிட முடியாது. யார் செலக்டபிள்? அப்போ செலக்ட் எப்படி பண்ண முடியும்? அவங்க திறமையை வச்சு. அப்போ வாழ்க்கையில் நீ செஞ்ச பாவத்துக்கு உனக்கு கர்மா பதிலடி கொடுக்குதுன்னா அந்த கர்மாவுக்கு கடவுளுடைய அனுகிரகத்தால் நீயும் பதிலடி கொடுக்க முடியும். அந்த பதிலடி கொடுக்கறத தான் வாழ்க்கை. ஸோ வாழ்க்கைன்றது ஒரு சைடில் போராட்டமாக இருக்கும், ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா அமைதியான வழியில் போகிற மாதிரி இருக்கும். அப்போ போராட்டம், மனுஷன் எதுக்கு போராடுறான்? தன்னுடைய வயிற்று பொழப்புக்காக போராடுறான். அப்போ அந்த வயிற்றுல சாப்பாடு வேணும் அவனுக்கு. சாப்பாடு இல்லைன்னா அவனுக்கு நிம்மதி இல்லாமல் இருப்பான். ஒருவேளை சாப்பாடு நம்மளால் கட் பண்ண முடியுதா? முடியாது. அப்போ அந்த வயிற்றுக்காக தான் இத்தனை வேலை நடக்குதுங்க. ஒவ்வொரு மனுஷனும் உழைப்பதற்கு காரணமே தன்னோட பசியை ஆற்றணும். அது தாண்டி தான் அவன் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறான். ஸோ ஒரு சைடில் வாழ்க்கைன்றது போராட்டம் கண்டினியூ, ஒரு சைடில் ஒரு சந்தோஷம் கண்டினியூ. இது எல்லாமே ஈக்குவலண்ட்டாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் சந்தோஷம் ரொம்ப அதிகமாக, போராட்டம் ரொம்ப குறைவாக இருந்தாலும் சரி, இல்லை போராட்டம் ரொம்ப அதிகமாக சந்தோஷம் ரொம்ப குறைவாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் சிக்கல்கள் வந்துடும். சில பேர் பார்த்தீங்கன்னா போராடிக்கிட்டே இருப்பாங்க, லைஃப்பில் ஒரு சந்தோஷம் கூட அனுபவிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வாழ்க்கையே வெறுத்துடும். இன்னும் சில பேர் சந்தோஷத்துல இருப்பாங்க. ஏதான் அவங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டையா எல்லாம் வந்து சொத்து சேர்த்து வச்சுருப்பாங்க, இஷ்டத்துக்கு சொத்து இருக்கும். அவனை போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் முகத்தில் எந்த விதமான ஒரு தெளிவும் இருக்காது. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு நெகட்டிவ் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதிகமாக போராடி சந்தோஷம் இல்லாதவங்களும் நெகட்டிவிட்டி பேசுவாங்க. அதிகமாக சந்தோஷத்தில் இருந்து வாழ்க்கையை பற்றி எந்த ஒரு போராட்டத்தையும் போராடாமல் இருக்கிறவனும் நெகட்டிவ் பற்றி பேசுவாங்க. அப்போ எல்லாமே சரிசமமாக இருந்துருச்சுன்னா நைட்டு சாப்பிட்டோமா படுத்தோமா அடுத்த நிமிஷம் நம்மளை மறந்து தூங்கணுமான்னு எவன் ஒரு மனுஷன் இருக்கானோ அவனே சரியான விகிதத்தில் அவன் வாழ்க்கையில் போராடுறான், சந்தோஷமாக இருக்கான், அவனோட பாரமும் கரெக்டாக இருக்குது. அப்போ பாரம் அதிகமாக போனாதான் அவனால் திண்டாடுறான். சரி, பாரம் எல்லாத்துக்கும் இருக்கும். போராடக்கூடிய இடத்துல அது மூலமாக அவனுக்கு கிடைக்கக்கூடிய சில தொந்தரவுகள் அவனுக்கு பாரத்தை ஏற்படுத்தும். ஆனால் அந்த பாரம் அளவோடு இருந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை. நான் வந்து ஒரு 80 கிலோ இருக்கேன், என்னால் ஒரு 40 கிலோவை சுமக்க முடியும், இல்லை 50 கிலோ சுமக்க முடியும்.
இப்போ ஒரு 40 கிலோவில் இருக்கிறவங்க ஒரு 50-60 கிலோ பாரத்தை சுமக்கலாம். ஆனால் நான் எவ்வளோ நேரம் சுமக்கிறேனோ அதுலேருந்து அவங்க பாதி தூரம் தான் சுமக்க முடியும். ஏன்னா அவங்க பலம் என்னவோ அதுக்குள்ளே தான் அவங்க சுமக்க முடியும். அப்போ 120 130 கிலோ பாடி பில்டருங்க இருக்காங்க, அவங்க சுமக்கிற அளவுக்கு என்னால் சுமக்க முடியாது. ஏன்னா என்னை விட அவங்க பலத்தில் பெரியவங்க. அப்போது பாரமும் ஒரு கண்ட்ரோலில் இருந்துருச்சுன்னா, போராட்டமும் ஒரு கண்ட்ரோலில் இருந்துச்சுன்னா, வாழ்க்கையில் அடையக்கூடிய சந்தோஷமும் ஒரு கண்ட்ரோலில் இருந்துருச்சுன்னா, பேச்சும் ஒரு கண்ட்ரோலில் இருந்துருச்சுன்னா, தூக்கமும் ஒரு கண்ட்ரோலில் இருந்துருச்சுன்னா, உணவும் கண்ட்ரோலில் இருந்துருச்சுன்னா வாழ்க்கையில் சந்தோஷம் ஆரம்பிச்சிடுச்சுன்னு அர்த்தம். ஆனால் இங்கே எதுவுமே நம்ம கண்ட்ரோலில் இல்லை. அப்போ ஏன் நம்ம கண்ட்ரோலில் இல்லை அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய ஒரே மிஸ்டேக்கு ஒன்றே ஒன்று தான். நம்ம வாழ்க்கையில் நாம் எந்த விதமான தோல்வியையும் ஏற்றுக்கொள்ள நாம் தயாராக இல்லை. நாம் இதுலேயும் ஒரு விஷயத்தை பண்ணுவோம். அது என்னன்னா, தோல்வியை பெருந்தன்மையாக ஒத்துக்கிற மாதிரி ஒத்துப்போம். ஆமாம், தோத்ததுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு. ஏன்னா அது ஒரு ஸ்டைலாக போயிடுச்சு இன்னைக்கு இருக்கிற வேர்ல்டில். ஆனால் மனப்பூர்வமாக செய்யக்கூடிய வேலைகள் மட்டும்தான் உங்களுக்கு லாபத்தையே கொடுக்கும். எதை நீங்கள் விரும்பி செய்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கும். விருப்பம் இல்லாமல் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் 100% வெற்றியை கொடுக்கவே முடியாது. எல்லாமே விரும்பி செய்யணும். ஒரு நண்பனை நீங்கள் விரும்பி பார்க்குறீங்க, விரும்பி பேசுகிறீங்க, அந்த விருப்பம் இருக்கு பாருங்க, அதுதான் அவங்களுக்கு இன்னமும் உங்ககிட்ட அதிகமாக அவங்கள சிநேகிதம் வைப்பதற்கு சமமாக இருக்குது. அதே போல் ஒரு பகைவனையும் இல்லை உங்களுக்கு குடைச்சல் கொடுத்தவனையும் நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் விரும்பி பேசுறது இல்லை. அப்போ எப்படி ஒரு நண்பனை அப்போ விரும்பி செய்யக்கூடிய விஷயங்கள் நீங்கள் செய்கிறீங்களான்னு பாருங்கள். உங்கள் கர்மாக்களை கழிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் மட்டும் போதாது. கர்மாக்களை கழிக்கணும்னா நீங்கள் விரும்பி சில சகிப்புத்தன்மையை ஏற்றுக்கிறதுல தான் கர்மாவை கழிக்கவே முடியும். ஆனால் யாருமே விரும்புறது இல்லை. தனக்கு என்ன பிடிச்சிருக்குதோ அதை தான் விரும்புகிறாங்க. ஆனால் தனக்கு பிடிச்சது அத்தனையுமே வீணாக போனதுன்னு எந்த மனுஷனுக்கும் தெரியல.
ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஸ்வீட்டை சாப்பிட்டா அதுதான்டா சாப்பாடுன்னு நினைக்கிறோம், இதுதான் ஸ்நாக்ஸ்ன்னு நினைக்கிறோம். அதே போல் ஒரு பாவக்காய் ஜூஸை குடிச்சிட்டா இதெல்லாம் எவ்வளோ கேவலம், இது எப்படி தான் மனுஷங்க குடிக்கிறானுங்கன்னு நினைக்கிறோம். இப்போ பாவக்காவை விட ஸ்வீட்டில் ஏதாவது இருக்கா? அப்போ மனுஷன் எதை விரும்புகிறான், எதை விரும்பலை? அது இப்போ இருக்கிற மனுஷன் எதை விரும்புகிறான்? இது ரொம்ப தெளிவாக சொல்ல முடியும், எதை விரும்புகிறான் எதை விரும்பலைன்னு. இப்போ இருக்கிற மனுஷன் எது எதெல்லாம் வாழ்க்கைக்கு கேடு விளைவிக்குமோ அதை மட்டுமே விரும்புகிறான். ஏன்னா வாழ்ந்து ஆகணும், சீக்கிரமாக முடிச்சாகணும், எல்லாத்தையும் அனுபவிச்சு ஆகணும். யார் வந்தா என்ன, யார் போனா என்ன, நம்ம பண்ணக்கூடிய செயல்கள் யாருக்கு லாபம் வந்தா என்ன, யாருக்கு நஷ்டம் வந்தா என்ன, எனக்கு லாபம் வரணும். இந்த நோக்கத்தை வச்சுதான் அவன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். இது எல்லாமே கடவுள் வெறுக்கக்கூடிய குணங்களா மாறுது. இன்னைக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள், ஒரு குடும்பத்துக்குள்ள 1008 பிரச்சனைகள். யாரையுமே நம்ப முடியல, வெளியில இருக்கிறவனையும் நம்ப முடியல, வீட்டில் இருக்கிறவனையும் நம்ப முடியல. இதெல்லாம் என்ன காரணம்? ஒரு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைய நம்ம சொந்தக்காரங்க வீட்டில் விட்டுட்டு போக முடியல. முன்னாடி அப்படி இல்லை, ஆனால் இப்போ அப்படி இருக்கு. முன்னாடியும் மனுஷங்க தான், இப்பயும் மனுஷங்க தான். இப்போ மட்டும் என்ன, மனுஷனுக்கு கடவுள் ஒரு அறிவை கம்மி பண்ணி கொடுத்துடுச்சா, இல்லை ஒரு அறிவை அதிகம் பண்ணி கொடுத்துடுச்சா? அப்போ ஒரு பெண் குழந்தை, ஒரு 7 வயசு குழந்தை, 8 வயசு குழந்தை விட்டுட்டு போக முடியல. பெண் குழந்தை பிறந்துருச்சுன்னா நம்ம கையிலேயே பிடிச்சிக்கணும் போல இருக்கு. இதெல்லாம் நினைச்சு எல்லா குடும்பத்திலையும் நடக்குது, எல்லா குடும்பத்திலையும். அன்பே சாயில நிறைய பேர் ஷேர் பண்ணும்போது உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு வந்து மனசு ரொம்ப பாரமாக இருக்கும் சில விஷயங்கள் கேட்கும்போது. சின்ன குழந்தைங்களுக்கும் சரி, வயசான பெரியவங்களுக்கும் சரி, நடக்கக்கூடிய அந்த அநியாயத்தெல்லாம் கேட்கும்போது மிடில் ஏஜ் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாங்கிக்கலாம். ஒரு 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 20ல இருந்து 40, 45 வரைக்கும் தாங்கிக்கலாம். 50 தாண்டுனா, 60 தாண்டுனா, அதே மாதிரி ஒரு 20க்குள்ளே இருக்கக்கூடிய பெண்கள், 60க்கு மேலே இருக்கக்கூடிய பெரியவர்கள், வீட்டை விட்டு துரத்தக்கூடிய கொடுமையான அரக்கணுங்க இருக்கக்கூடிய பெற்றோர்களை வீட்டை விட்டு துரத்துறாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து என்ன அரக்கர்கள் தான். அரக்கனை விட மோசமானவன், அரக்கனே பரவாயில்லன்னு சொல்ற, அரக்கனை விட மோசமானவனாக இருப்பான். அரக்கன் கூட தன்னுடைய சம்மந்தப்பட்ட ஆளுங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டான், அடுத்தவனுக்கு தான் கொடுப்பான். ஆனால் இவனும் தான் சம்மந்தப்பட்ட ஆளுக்களுக்கு தான் அத்தனை துன்பத்தை கொடுப்பான். அடுத்தவனுக்கு பெரிய இவன் மாதிரி பேசுவான். அப்போ யோசிச்சு பாருங்க, எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பாருங்க. நம்ம எங்கேயோ பேசி கடைசியில் எங்கேயோ வந்துட்டோம். நம்ம வாழ்க்கையில் நம்ம போராட்டம் ரொம்ப பெருசு. திரும்பவும் சொல்கிறேன், போராட்டம் ரொம்ப பெருசு. இங்கே பல சிங்கத்துக்கிட்டையும் பல முதலைக்கிட்டையும் பல கரடிக்கிட்டையும் போராட வேண்டிய இடத்துல நம்ம இருக்கிறோம். புரியுதா உங்களுக்கு? சிங்கம் கரடி புலினா என்ன? மனிதர்கள் அந்த உருவத்தில் இருக்கிறாங்கன்ற. பாஞ்சு வஞ்சு பிடிச்சி ஒரே வாழ்க்கையில் இழுத்து தூக்கி போட்டுப்பாங்க. அப்போ இந்த உலகத்தில் நாம் இருக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய கடவுளோட பலத்தை இல்லாமல் எதையுமே எதிர்கொள்ள முடியாது, எதையுமே எதிர்கொள்ள முடியாது. கடவுளோட அனுக்கிரகம் வேணும். அதான் நான் சொல்கிறேன், குடும்பத்தில் நடக்கிற அநியாயத்துக்கெல்லாம் நம்ம எதிர்த்து போராடணும். ரெண்டாவது, அந்த அநியாயம் நம்ம குடும்பத்தில் நடக்கக்கூடாதுன்னா கடவுளுடைய பலம் ஒன்றே நமக்கு துணையாக நிற்கும். கடவுள் பலம் இருந்துச்சுன்னா யாரும் நம்மக்கிட்ட எந்த ஒரு அநியாயத்தையும் கடவுளை மீறி செஞ்சிட முடியவே முடியாது. இது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் நாம் எதிர்பார்த்த அத்தனை நல்ல விஷயங்களும் நடக்கும். இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் யோசிச்சு பாருங்கள், நடந்திருக்கா நடக்கலையா எல்லா விஷயத்தையும். Not only second பார்ட்டை பற்றி நான் பேசினேன், அது மட்டும் இல்லை, ஃபஸ்ட்டுலேருந்தே சொல்கிறேன். ஸோ விரும்பி செய்யுங்க, ஆரத்தி விரும்பி செய்யுங்க, சச்சரிதம் விரும்பி படிங்க, நல்லதை விரும்பி செய்யுங்க, எல்லார் மேலேயும் அன்பாக இருங்க. இப்போ எல்லாமே விரும்பி செய்யும் போது தான் இந்த நல்ல விஷயங்களை நம்ம விரும்பி செய்யும் போதோ அது நமக்கானதுன்னு சொந்தம் கொண்டாடும் போதோ தான் உங்கள் வாழ்க்கையில் கடவுள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பை ஏற்படுத்தி தருவாருன்ற ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க. ஸோ பல திருப்பங்கள் அன்பை சாயில இருக்குது. எல்லோரும் ஒத்துமையாக இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்வு கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டதுன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம். ஓம் சாயிராம்.
சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.